கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு periyarun christhavamum என்ற தலைப்பில் நடந்த சம்பவத்தை நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, இவர் பெரியார் பத்தி பேச போறாரு, இவர் கடவுளே இல்லை என்று சொல்லி கடவுள் மறுப்பாளராச்சே, இவரை பத்தி பேச போறாரு என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொன்ன அந்த பெரியார் கிறிஸ்தவர்களை பார்த்து பிரமித்து போன ஒரு நிகழ்வை உங்களிடத்துல நான் சொல்ல போறேன். பெரியார் ஒரு கடவுள் மறுப்பாளர். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பினவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, இவைகளை நம்புகிறவன் மடையன், இவற்றால் பலன் அனுபவிக்கிறவன் மகா மகா அயோக்கியன். இப்படி கடவுள் மறுப்பாளராக இருந்த பெரியார் கிறிஸ்தவர்கள் பார்த்து வியந்து போனார். ஒரு நாள் பெரியாரை பார்க்க சில போதகர்கள் திடலுக்கு போனாங்க. பெரியாரை பார்த்து, உங்க இடத்துல ஜெபக்கூட்டம் நடத்துறதுக்கு எங்களுக்கு இடம் வேண்டும்னு கேட்டாங்களா. அதுக்கு பெரியார் கேட்டாரா, எத்தனை நாள் நடத்துவீங்கன்னு சொல்லி கேட்டாரா. அதுக்கு இந்த போதகர்கள் சொன்னாங்களா, 4 நாட்கள் நடத்த போறோம்னு சொன்னாங்களா. அதுக்கு பெரியார் சொன்னாரா, 4 நாளெல்லாம் தர முடியாது, ஒரு நாள் தரேன், நடத்துங்க, நான் மாடியிலேருந்து பார்ப்பேன், நீங்கள் எப்படி நடத்துறதை பார்த்து மீதி 3 நாள் தரதை குறித்து நான் யோசனை பண்ணுறேன்னாரா. பெரியார் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அது போலவே மறுநாள் கூட்டத்துக்கு தேவையான காரியங்களை அனைத்து செய்து மாலை நேரத்தில் கூட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. மாடியிலேருந்து பெரியார் உற்று பார்த்து கொண்டிருக்கிறாரா. முதல் நாள் கூட்டம் முடிஞ்சிச்சு. மறுநாள் பெரியார் இடத்துல போய் கேட்குறாங்க, ஐயா மீதி இருக்கிற 3 நாள் கூட்டம் நடத்தட்டுமான்னு சொல்லி. அப்போ பெரியார் சொன்னாரா, 3 நாள் இல்லை, 10 நாள் வேணுமென்னால் கூட நடத்திக்கோங்கன்னு சொன்னாரா. அதுபோல் 3 நாள் கூட்டமும் நடத்தி முடிச்சுட்டாங்களா. அதுக்கு பிறகு திருச்சி மாநாட்டுக்கு போன பெரியார் அவங்க இயக்க தோழர்கள் மத்தியில் பேசும்போது சென்னையில் நடந்த விஷயத்தை விவரிக்கிறாரு. கிறிஸ்தவர்களை பார்த்து வியந்த விஷயத்தை அந்த கூட்டத்தில் பெரியார் பேசினார். சில கிறிஸ்தவர்களை வந்து என்னை பார்த்தாங்க, திடலில் கூட்டம் நடத்த அனுமதி கேட்டாங்க, நானும் கொடுத்தேன். அவங்க எப்படி நடத்துகிறாங்கன்னு நானும் உற்று பார்த்தேன். எல்லாம் ஒன்று போல் வெள்ளை ட்ரெஸ் போட்டு வந்தான், ஒன்று போல் லைனாக உட்கார்ந்தான். பெரியவன் சின்னவன் பணக்காரன் ஏழைன்னு பார்க்காம எல்லாரும் ஒரே இடத்துல லைனாக உட்கார்ந்தான். ஜெப கூட்டம் முடிந்த பிறகு ஒன்று போல் உட்கார்ந்து சாப்பிட்றான். ஒருத்தர் சாப்பிட்றான், ஒருத்தர் பரிமாறுறான். சாப்பிட்டவன் இருந்து பரிமாறிக்கிறான், பரிமாற உட்காந்து சாப்பிட்றான். இப்படி ஒன்று போல் எல்லாரும் ஒருத்தர் பின்ன ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்றான். சின்னவன் பெரியவன் ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஐக்கியமாக உட்காந்து சாப்பிட்றான். அது பார்த்தது அங்கே சமத்துவத்தை பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள கடவுளையும் பார்த்தேன் என்று சொல்லி கிறிஸ்தவர்களை பார்த்து வியந்த விஷயத்தை மாநாட்டில் பெரியார் விவரிச்சாராமா. கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியார் வாயிலிருந்து கடவுள் இருக்கிறார் என்று காட்டிய அன்றைய கிறிஸ்தவர்கள் எங்க? இப்ப இருக்கிற கிறிஸ்தவர்கள் நம்முடைய நிலை என்ன? கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறோமா, இல்லை நம்மளை நாமே முன்னிறுத்துக்கிறோமா? 2025 கிறிஸ்துவை காட்டுவோம், நம்மளை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.